ஹெல்த்தியான மரவள்ளி கிழங்கு தோசை. அதுக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசி, கால் டம்ளர் வந்து உளுந்து ஊற வச்சுக்கலாம் ஒரு எட்டு மணி நேரம். மரவள்ளி கிழங்கு மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். மரவள்ளி கிழங்குல rich carbohydrate, good fibre, gluten ஃப்ரீயாக இருக்குது. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஊற வச்சுருக்கிற அரிசியும் உளுந்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகா, கால் ஸ்பூன் வந்து ஜீரகம், கொஞ்சோண்டு வந்து மிளகு, கட் பண்ணி வச்சுருக்கிற குச்சிக்கிழங்கு, இது எல்லாத்தையும் போட்டு கலருக்காக நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்தி மைய வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தோசை மாவு மாவு புளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது, அரைச்சோடனே ஊற்றலாம். கல் காஞ்சதுக்கப்புறம் தோசை வந்து ஊற்றிக்கலாம். இது நைஸாகவே ஊற்றுறதுக்கு வரும். உங்களுக்கு வேணால் நீங்கள் ஊத்தாப்பம் மாதிரியும் ஊற்றிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். ஒரே மாதிரி தோசை ஊற்றாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.